ஃபஸ்ட்டு adhisankarar, adhisankarar அல்லது சங்கராச்சாரியார் ஏறத்தாழ கிபி எழுநூறு டு எழுநூற்றி ஐம்பது athvaitham என்னும் தத்துவத்தை போதித்தவர் ஆவார். ஸோ adhisankarar வந்து அல்லது சங்கராச்சாரியார்னு சொல்லி சொல்லுவோம். adhisankarar பார்த்தீங்கன்னாக்க athvaitham ரொம்ப முக்கியமானது. இது athvaitham பொறுத்துக்களை கேட்பாங்க. athvaitham அப்படின்ற அந்த தத்துவத்தை போதித்தவர் யாருன்னா adhisankarar. ஞானத்தை பெறுவதன் வழியாக ஜீவாத்மா பரமாத்மாவுடன், அதாவது பிரம்மா, இணையும் என்பதே இத்தத்துவத்தின் சாரமாகும். ஞானத்தை பெறுவதன் மூலம் வழியாக ஜீவாத்மா பரமாத்மாவுடன் இணையும் என்பதே இத்தத்துவத்தின் சாரமாகும். அதான் வந்து அத்வைதத்தினுடைய சாரம். பத்ரிநாத், பூரி, துவாரகா, சிருங்கேரி ஆகிய இடங்களில் மடங்களை நிறுவினார். ரொம்ப ரொம்ப முக்கியமானது adhisankarar மடங்களை நிறுவிய இடம். கீழ்கண்டவற்றில் எது இல்லை அந்த மாதிரி கேட்டுருவாங்க, இல்லை கீழ்கண்டவற்றில் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பத்ரிநாத், பூரி, துவாரகா, சிருங்கேரி இங்கெல்லாம் மடங்களை நிறுவி இருக்கிறார். பார்த்தீங்கன்னா வடநாட்டில் பத்ரிநாத், மேற்கு பக்கம் துவாரகா, கிழக்கு பக்கம் பூரி, தெற்கு பக்கம் சிருங்கேரி. ஸோ நான்கு திசைக்கும் நான்கு மடங்களை நிறுவி இருக்கிறார். பத்ரிநாத், பூரி, துவாரகா, சிருங்கேரி. அவை கற்றுக்கொள்வதற்கான வழிபாடு செய்வதற்கான மையங்களாக திகழ்ந்தன. இவ்விடங்கள் இன்றும் முக்கியமான புனித தலங்களாக விளங்குகின்றன. தற்காலத்து பக்தி இயக்கத்தின் மீது கவனம் கொள்ளாத சங்கரர் வேத மரபுகளை மீட்டெடுக்கும் முயற்சிகளில் ஆர்வம் கொண்டார். ஸோ வேத மரபுகளை மீட்டெடுக்கும் முயற்சியில் அவர் ஆர்வம் கொண்டார். அதனால் அவர் என்னென்னா பிரம்மசூத்திரம் அப்படின்ற நூலுக்கு அவர் உரையை எழுதினார். அது ரொம்ப முக்கியம். பிரம்மசூத்திரத்துக்கு உரை எழுதியவர் யாருன்னா adhisankarar அல்லது சங்கராச்சாரியார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பிரம்மசூத்திரம் என்னும் நூலுக்கு அவர் எழுதிய உரையே அவர் ஆற்றிய பணிகளில் சாலச் சிறந்ததாகும். ஸோ பிரம்மசூத்திரத்துக்கு உரை எழுதியவர் யார் அப்படின்னா சங்கராச்சாரியார். பிரம்மசூத்திரம் வேதாந்த பள்ளியின் அடிப்படை நூலாகும். பிரம்மசூத்திரம் வேதாந்த பள்ளியின் அடிப்படை நூலாகும். ஸோ வேதாந்த பள்ளியின் அடிப்படை நூல் எது அப்படின்னா பிரம்மசூத்திரம். முதன்மையான உபநிடதங்களுக்கு அவர் எழுதிய உரைகளும் முக்கியமானவையாகவே கருதப்படுகின்றன.